அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. Raghav அபிக்கிட்ட வந்து இங்கே பாரு அபி, இனி எந்த காரணத்தை கொண்டு நம்ம பிரியவே கூடாது சரியான்றாங்க. ஏன்னா கண்டிப்பாக நான் உன் மனசில் இடம் பிடிப்பேன், நீ என்னை காதலிப்ப, அந்த நம்பிக்கை இருக்குது. யார் காதலிக்கிறது? இங்கே பாருங்க, நான்லாம் உங்களை காதலிக்கவே இல்லை, சும்மா அது இதுன்னு காரணங்களை சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. அப்போ மேடம் என்ன லவ் பண்ணல, கண்டிப்பாக நான் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நீ என்னை விட்டு போகிறதுக்குள்ள கண்டிப்பாக நீ என்னை காதலிப்ப, உங்களை விட்டு போக மாட்டேன் நீயே உன் வாயால் சொல்வ, அது கண்டிப்பாக நடக்க தான் போகுது அப்படின்றாங்க. அது கண்டிப்பாக நடக்கும், அது நடக்காது, அது நடக்கும்போது பார்க்கலான்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே வந்து அபியோடைய மனசை மாற்றுறதுக்காக என்னென்ன பண்ணணுமோ எல்லா விஷயங்களுமே நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு ராகவ் முடிவெடுக்கிறாங்க. அபி எப்படி ஒரு தாட்ல இருந்தாலுமே சரி, ஆனால் கண்டிப்பாக நான் அபியோடைய மனசுல இடம் பிடிச்சி என்றைக்குமே லைஃப் ஃபுல்லாக அபி என் கூட இருக்கிற மாதிரி நான் பண்ணணும். ஏன்னா அபியை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட என்னால் இருக்க முடியாது, அவ எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தி அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கர யோசனையில் இருந்துட்டு இருக்காங்க ராகவ். அதுக்கப்புறமா வந்து இதுக்கான ஐடியா எல்லாமே வந்து அணுவும் ஆகாஷுமே கொடுக்குறாங்க. நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தரேன் சரிங்களா, நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அபி உங்களை விட்டு போக மாட்டா, நீங்களே நினச்சாலே அவ போக மாட்டா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. இந்த ஐடியா பண்ணுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுன்றாங்க. அதை கேட்ட உடனே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது, இந்த பிளான் நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆக போகுதா அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.